அப்போ Robo Shankar ஆரம்பத்தில் அந்த சிகிச்சைக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு உடல் எடையெல்லாம் வந்து ரொம்ப மெலிஞ்சிருந்தார். அதன் பிறகு வந்துட்டு பாடி வந்து ரெக்கவர் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் ஒரு திடீர்னு ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ், அதாவது ஷூட்டிங்கில் இருக்கும்போது மயக்கம் அடைஞ்சு அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சில உடல் உறுப்புகள்லாம் செயலிழக்கப்பட்டுருச்சு, ஆபத்தான முறையில் தான் வந்துட்டு அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்றாங்களே, என்ன எப்படி சார் அது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த லிவர் டிசீஸ் வியாதி, கேன்சர், எய்ட்ஸ், பல வியாதிகள் வந்து வெளியில ஒன்றும் தெரியாது. ஆனால் உள்ள வந்து வியாதிகள் நடந்துட்டு இருக்கும். கிட்னி வந்து செயல்படாமல் போயிட்டு இருக்கும். இப்போ ஒரு கிட்னி செயல்படாமல் வந்து நார்மலாக 0.1 to 1.1 தான் கிரியாட்டினின் இருக்கும். அது வந்து 2, 3, 4, 3 தெரியாது. திடீர்னு ஒரு 5, 6, 7க்கு வரும்போது அதுக்குள்ள 6, 7, 8, 9 மாதம் அந்த கிட்னி ஃபெயிலியர் இருந்துச்சு அப்புறம் தான் அது வெளியே வரும். டாக்டர்ஸ் வந்து மருத்துவர்கள் பார்த்து இது பண்ணியான்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதே போல தான் லிவர் ஃபெயிலியரும் கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்க. அப்புறம் இதே போல தான் இவருக்கு நடந்த மாதிரி தான் அந்த காலத்துல சுருளிராஜனுக்கும் லிவர் வியாதி இருந்துச்சு. ஆனால் அவர் இறந்தது கணைய வியாதி. கணைய வியாதியும் லிவர் வியாதியும் ரெண்டுமே மதுவால அடிக்கப்படுற இடங்கள். அதே போல தான் சாவித்ரி ஆக்ட்ரஸ் இறந்தாங்க. பலர் அந்த காலத்துல இந்த திரை உலகத்திலே நிறைய ட்ரிங்க்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் அதனால இறந்தாங்க. அதாவது ஒரு பக்கம் ட்ரிங்க்ஸ்ன்னு சொன்னாலே எல்லாரும் அப்படி சிரிக்கிறாங்க. ஆனால் இந்த 96 நிமிஷத்துக்கு ஒருத்தர் இறந்து போறாங்களே, அவங்க அப்பா அம்மா சிரிப்பாங்களா? யோசிக்கணும். எந்த வித ஒரு விஷயமும் சமூக நீதி இதுல இருக்கா? அம்பேத்கர் எழுதிட்டு போனாரு, ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உரிமை இருக்கு, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. அந்த சமூக நீதியில நம்ம முக்கியமா எடுத்தோம்னா அவங்களுடைய ரைட் டு லைஃப் இருக்கு. அவனுக்கு தெரியாது, அவனுக்கு சின்ன பையன், நம்ம எல்லாரும் போய் தண்ணி அடிக்கலாம்டா, 10 10 பேர்ல 2 பேர் அவுட் ஆயிடுவாங்க. ஏன் அந்த 2 பேர் வந்து நம்ம குடும்பத்துல இருக்கலாம், அது ஒரு Robo Shankara இருக்கலாம்னு எப்ப நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமோ, சசி பெருமாள் மனசுல வரணும், நந்தினி மனசுல வரணும்.